வாடிவாசலுக்கு முன்பாகவே நம்ம லக்கி பாஸ்கர் இயக்குனர் வெங்கி அட்லூரி இயக்கத்தில் நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யா ஒரு படத்தை நடிக்க போறான்னு அன்றே பல மாதங்களுக்கு முன்னாடியே மீடியா தர்பார் சொல்லிச்சு. இந்த விஷயத்தை retro படத்தின் ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உறுதி செஞ்சிருக்காங்க. யார் யார்? இந்த படத்தோட ஹீரோ நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யா, இந்த படத்தோட இயக்குனர் நம்ம வெங்கி அட்லூரி, படத்தின் தயாரிப்பாளர் சித்தாரா என்டர்டைன்மெண்ட் நிறுவனத்தின் ஓனர் வம்சி, இவங்க மூணு பேருமே அந்த மேடையில் வந்து ஓப்பனாகவே அறிவிச்சிட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சித்தாரா என்டர்டைன்மெண்ட் வம்சி வந்து ஓப்பனாக சொல்லிட்டாரு, வெங்கி அட்லூரியும் சரி சூர்யா சாரும் சரி, நாம அடுத்த மாதம் என்ன பண்ணிட்டு இருப்போம் நமக்கே தெரியும் சார் அப்படின்னு ஷூட்டிங் போகாத பற்றி ரொம்ப ஓப்பனாக சொல்லிட்டாரு. அடுத்து பேச வந்த நம்ம வெங்கி அட்லூரி பார்த்தீங்கன்னா, சார் இந்த டைம் தான் கரெக்டான டைம், நாம ஒரு நல்ல கொலாபரேஷன் பண்ணுறோம், நல்ல ஒரு காம்போ, கண்டிப்பாக இந்த டைம் நமக்கு ஒரு நல்ல டைமாக இருக்கும். ஸோ கரெக்டான டைமில் தான் நம்ம வந்து சேர்ந்துருக்கோம், நிச்சயமாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் சார், அதுக்காக நான் வந்து பயங்கரமாக உழைப்பேன் அப்படிலாம் சொல்லியிருந்தாரு. அடுத்ததாக பேச வந்த சூர்யா பார்த்தீங்கன்னா மீண்டும் இந்த விஷயத்தை வந்து கன்ஃபார்ம் பண்ணாரு. என்ன அப்படின்னா, சித்தாரா என்டர்டைன்மெண்ட் வம்சி வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப லக்கியான பர்சன், ரொம்ப லக்கியோட வந்து பார்த்தீங்கன்னா கை கொடுப்பாரு, லக்கி ஹேண்ட்னு சொல்லலாம், அவருடைய லக்கி ப்ரொடக்ஷன் நிறுவனம்னு சொல்லலாம். அப்படின்னா லக்கி லக்கினே சொல்லும் போது ஆடியன்ஸ் வந்து கெஸ் பண்ணிட்டாங்க அவர் யாரை சொல்ல வர போறாரு அப்படின்னு. நம்ம லக்கி பாஸ்கர் படத்தின் இயக்குனர் வெங்கி அட்லூரி தான் சொல்றாரு அப்படின்னு. ஸோ அதைத்தான் சூர்யா சொன்னார், வெங்கி அட்லூரி இயக்கத்தில் தான் நான் அடுத்த படம் பண்ண போறேன், ரொம்ப ரொம்ப சர்ப்ரைஸான ஒரு ப்ராஜெக்ட், நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கமர்ஷியலாகவும் ஹிட் ஆகும், அதே சமயத்தில் ஒரு நல்ல முயற்சி, ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை நம்மளை தேடி வரும்னு ரொம்ப ஓப்பனாக சொல்லிட்டாரு. ஸோ சித்தாரா என்டர்டைன்மெண்ட் நிறுவனத்தின் தயாரிப்பில் வெங்கி அட்லூரி இயக்கத்தில் நம்ம சூர்யா நடிக்க போகிற படத்தோட ஷூட்டிங் அடுத்த மாதம் இந்நேரம்லாம் வேற லெவலில் போயிட்டு இருக்கும். இதை ரொம்ப ஓப்பனாக தெளிவாக retro மேடையிலே உடைச்சிட்டாங்க. இந்த கூட்டணி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.